அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். காலத்துடைய கட்டுப்பாடு. ஒரு யதார்த்த மனிதன், இந்த உலகத்துல வாழக்கூடிய இந்த யதார்த்த மனிதன் காலங்களுக்கு கட்டுப்பட்டு தான் வாழணும். காலம்னா இயற்கை. இப்ப காலைல எந்திரிச்சணும், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், எட்டு மணிக்குள்ள ஸ்கூலுக்கு கிளம்பணும், பத்து மணிக்குள்ள ஆபீஸ் போகணும், காலையில சாப்பிடணும், மதியம் சாப்பிடணும். இது உடல் சார்ந்த கால கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. இயற்கை சார்ந்த கட்டுப்பாடுன்னு ஒரு விஷயம். மழை காலம் வந்தா அதுக்கு எதிர்ப்பா வீட்டுக்குள்ள இருந்துக்கிறணும். ரொம்ப வெயில் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள இருந்துக்கணும், வெளியில போகக்கூடாது. இப்படி காலங்கள் வந்துட்டு குளிர்காலம் வந்தா வெளியில போகக்கூடாது, சளி ஜலதோஷம் பிடிச்சிக்கும். இப்படி காலங்கள் வந்துட்டு அவங்கள கட்டுப்படுத்தும், அவங்களுடைய வாழ்வியல் முறையை கட்டுப்படுத்தும். ஆனா ஒரு உண்மையான யோகிக்கு இந்த கால கட்டுப்பாடெல்லாம் இருக்கானா? எதுவுமே இல்லை. அந்த யோகிக்கு இரவும் ஒண்ணுதான், பகலும் ஒண்ணுதான். பசி தாகம் அவங்களுக்கு பெருசா தெரிகிறது இல்லை. இயற்கையில காற்றிலே அதை அவங்க ஃபுல்ஃபில், அதாவது அவங்களுக்கு தேவையான உடம்புக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி மழை அவங்களுக்கு எந்த விதத்துல பாதிக்கும்னா ஒரு பாதிப்பும் கிடையாது. மழையில நனைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த காய்ச்சல் வராது, எதுவுமே வராது. ஒரு வெயில் அவங்களுக்கு கால் சுடும், அவங்க போகாம இருந்துருவாங்க, இல்லை வெயிலுக்கு பயந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துருவாங்க அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அந்த வெயிலும் அவங்கள எந்த பாதிப்பும் உள்ளாக்காது. பனி பனியும் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் உருவாக்காது. இப்ப நாம பார்த்திருப்போம், பனி மழையிலேயே தவம் இருக்காங்க, அவங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்குதா, காய்ச்சல் அடிக்குதானா கிடையாது. அப்போ ஒரு உண்மையான யோகிக்கு இந்த இயற்கையோட கால கட்டுப்பாடுகள் எதுவுமே இருக்காது. காலத்தை கடந்து, கட்டுப்பாடுகளை கடந்து விடுதலை, காலத்திலிருந்து விடுதலை பெற்ற வாழ்க்கைய, உண்மையான விடுதலை வாழ்க்கையை வாழக்கூடியவங்க உண்மையான யோகிகளும் மகான்களும் சித்தர்களும். அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.